அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடித்தால் முப்பது ஆண்டுகளுக்கு திமுகவின் ஆட்சி தொடரும் என அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே திமுக மண்டல மாநாடு கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின் நிறைவுரையாற்றினார். திராவிட இயக்கத்தை வீழ்த்த சிலர் சதி செய்வதாக கூறிய அவர், எவராலும் எந்த நேரத்திலும் திராவிட இயக்கத்தை வீழ்த்த முடியாது என தெரிவித்தார். முதலமைச்சர் நாற்காலியுடன் சிலர் புதிது புதிதாக கட்சி தொடங்குவதாக ரஜினி கமலை மறைமுகமாக விமர்சித்த மு க ஸ்டாலின், புதிதாக தோன்றும் கட்சிகளால் திமுகவின் வாக்கு வங்கி சிதறும் என்ற கனவு பலிக்காது என தெரிவித்தார். தமிழக அரசியலில் வெற்றிடம் என்றும் உருவாகாது என்று கூறிய மு க ஸ்டாலின், வெற்றிடம் இருப்பதாக சிலர் மாயத்தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக ரஜினியை விமர்சித்தார்.
கட்சி தொடங்குவதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன? நான் இங்கும் இல்லை அங்கல்ல, நடுவில் நிற்கிறோம், பூனை மேல் மது மேல என்று ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். இன்னொருவர் அரசியல்ல வெற்றிடம் தோன்றி இருக்கு, அதை நிரப்ப போகிறேன் என்று ஒரு சிலரும் கற்பனை குதிரைகளை பயணம் செய்ய புறப்பட்டிருக்கிறார்கள். தமிழக அரசியல்ல வெற்றிடம் ஏற்பட்டிருப்பது போல ஒரு மாய தோற்றத்தை சிலர் திட்டமிட்டு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். வெற்றிடம் என்பது ஏற்பட்ட அடுத்த கணமே நிரப்பப்பட்டு விடுகிறது என்பது அறிவியல். ஆனால் திமுக கழகத்தை பொறுத்தவரையில் இன்றல்ல நாளை அல்ல, இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வெற்றிடம் என்பது நிச்சயம் கிடையாது.
பதினெட்டு எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வந்ததும் அதிமுக ஆட்சி கவிழ்ந்துவிடும் என தெரிவித்தார். மேலும் அடுத்த சட்டப்பேரவைத் தேர்தலில் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் எனவும் அடுத்த முப்பது ஆண்டு காலத்திற்கு நம்மை யாரும் அசைக்க முடியாது எனவும் ஸ்டாலின் தனது பேச்சில் குறிப்பிட்டார். மேலும் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்காவிட்டால் திமுக சார்பில் சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெறும் எனவும் ஸ்டாலின் தெரிவித்தார். முன்னதாக மாநாட்டில் பேசிய திமுக பொதுச் செயலாளர் அன்பழகன், மாநில சுயாட்சி உணர்விற்கு அச்சுறுத்தல் உள்ள நிலையில் இந்த மாநாடு நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார். மேலும் திராவிட கொள்கைகளை முன்னெடுத்து செல்லும் பணியில் மு க ஸ்டாலின் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், ஸ்டாலினுக்கு கட்சியினர் உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
மாநில சுயாட்சி உணர்வுக்கு அச்சுறுத்தும் விதமாக மத்திய அரசின் செயல்கள் உள்ள நிலையில் இந்த மாநாடு திராவிட இயக்கத்தின் தோற்றுவாயான ஈரோட்டில் நடத்துவது குறித்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் மிகுந்த வேதனையும் பெருமையும் ஏற்படுகிறது.